பெற்றோருக்கும் குறித்துடையவர்களுக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக அமைத்து இந்த கௌரவிப்பை மனப்பூர்வமாக அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்ற ஈசன் உட்பட இந்த நிகழ்வை ஒருங்கமைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துதல்களும். நவம்பர் மாதம் என்பது உலகளாவிய ரீதியிலே போ தங்கள் தேசங்களுக்காக போரிட்டு மடிந்தவர்களுக்கு நினைவு கூறுகிற மாதம். அதனால்தான் உலகெங்கும் இராணுவர்களாக இருக்கலாம், போராட்டங்கள் செய்தவர்களாக இருக்கலாம், அவர்களுக்காக பொப்பி என்று சொல்லி ஒரு வளையம் ஒன்று வீதிகளிலே விற்பார்கள், அதிலே பணம் சேர்ப்பார்கள். அந்த போர்களிலே ஊனமுற்றவர்கள் அல்லது அவர்களை இழந்து கஷ்டப்படுகிற அவர்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் அப்படியாக பணம் சேர்ப்பார்கள். இது உலகம் எங்கும் நடைபெறுகிற ஒரு நிகழ்வு. அப்படியான கார்த்திகை மாதத்திலே தான் நாங்களும் எங்களுக்காக, தங்களுக்காக அல்ல, எங்களுக்காக போராடி மடிந்தவர்களை நினைவு கூறுகிற ஒரு வாரம், ஒரு முழு வாரத்தையே அனுஷ்டிக்கிறோம். சில நாட்களுக்கு முன்னர் நவம்பர் பதிமூன்றாம் தேதி தற்போதைய நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் விஹாரமகாதேவி பூங்காவிலே தன்னோடு தோளோடு தோள் நின்று ஆயுதமேந்தி போராடி மடிந்தவர்களை நினைவு கூறுகிற ஒரு நிகழ்விலே கலந்து கொண்ட படங்களை நாங்கள் பார்த்தோம். தங்களுடைய அன்றைய தலைவனுடைய சீருடையை ஓடு அவர் இருக்கிற படம் பின்னணியிலே இருக்கிறது. ஜனாதிபதி அந்த மேடையிலே பேசுகிறார். அவரோடு அன்றும் அதற்கு பின்னரும் அவர்களோடு தோளோடு தோள் நின்றவர்கள் இப்படியாக மலரஞ்சலி செலுத்தி அவர்கள் அந்த நிகழ்வை உணவுபூர்வமாக அனுஷ்டித்ததை நாங்கள் பார்த்தோம். அதே போலதான் ஒரு இனத்தின் விடிவுக்காக போராடியவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே இல்லை. ஆனால் என்றும் எங்கள் மனங்களிலே நீங்கா இடம் பெற்றவர்கள். ஏனென்றால் எங்களுக்காக தங்கள் உயிர்களை கொடுத்தவர்கள். இது எப்பொழுதுமே நான் சொல்லுகிற ஒரு விடயம். அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்புக்கு ஈடாக வேறு எதையும் நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் தங்களிடத்திலே இருக்கிற அனைத்தையும், அதாவது தங்கள் உயிரையே எங்களுக்காக மற்றவர்களுக்காக கொடுத்தவர்கள். இந்த அஞ்சலி செலுத்துகிற நிகழ்விலே பெற்றார் வருகிற போது, விசேடமாக தாய்மார் வருகிற போது, சகோதரிகள் வருகிற போது இன்னமும் அவர்கள் அழுது புலம்புவதை நான் கண்டுட்டேன். இன்னமும் என்று நான் சொல்லுவது, இத்தனை வருடமாகியும் கூட அவர்கள் அழுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் இவர்கள் எங்களை விட்டு போய்விட்டார்கள் என்ற வருத்தம் மட்டுமல்ல, எங்களோடு இல்லையே, நான் பெற்றவள் இருக்க பிள்ளை மடிந்து விட்டானே என்கின்ற அங்கலாய்ப்பு மட்டுமல்ல, அந்த தியாகத்தினாலே இன்னமும் எமது இனம் ஒரு விடிவை காணவில்லையே, அது வீணாய் போய்விடுமோ என்ற ஒரு அங்கலாய்ப்பு அதிலே தென்படுகிறது. அவர்கள் மடிந்ததினாலே இந்த இனம் விடிந்தது என்று தெரிந்தால் ஒரு பூரிப்பும் அதிலே கலந்து வரும். ஆனால் அப்படி இல்லாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு அங்கலாய்ப்போடு இன்னமும் எங்களுடைய இனம் காத்து நிற்கிறது. ஆகையினால் தான் தனியான ஒரு இறைமை மிக்க நாட்டுக்காக போராடினார்கள். ஆனால் சுயமாக ஆட்சி செய்கிற ஒரு முறையிலாவது நாங்கள் எங்களையே ஆளுகிற ஒரு முறைமையை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் விளைகிறோம். அவர்களுடைய அர்ப்பணிப்பும் தியாகமும் வீணாய் போய்விடக் கூடாது. அவர்களுடைய பெற்றார் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே ஒரு விடிவு ஏற்பட வேண்டும். சுயாட்சி முறையாவது எங்கள் கையிலே கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பயணிக்கிறோம். சில நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதியை எங்களுடைய கட்சி சந்தித்து பேசிய போது அந்த விடிவை குறித்து பேசினோம்.
ஒரு மணித்தியாலம் நாற்பது நிமிஷம் பேசுகிற போது ஒரு மணித்தியாலம் அந்த அரசியல் தீர்வை பற்றித்தான் பேசினோம். என்றால் அதற்காகத்தானே இத்தனை பேரும் மடிந்தார்கள். அந்த விடிவுக்காகத்தானே எழுபது வருடத்துக்கு மேலாக நாங்கள் வெவ்வேறு வடிவிலான போராட்டங்களை நடத்தி வருகிறோம். ஆகவே அந்த சந்திப்பிலே பிரதானமாக அதைத்தான் பேசுவது என்று தீர்மானித்து அதை குறித்து நாங்கள் பேசினோம். ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இறுதி பக்கத்திலே இருநூற்றி முப்பதாவது பக்கத்திலே, சிங்களத்திலேயும் தமிழிலேயும் இருநூற்றி முப்பதாவது பக்கத்திலே தான் செய்வேன் என்று சொல்லி இருக்கிற வாக்குறுதிகள் இருபதுக்கு மேற்பட்டவை இருக்கின்றன. ஒன்று இரண்டு மூன்று என்று பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவதாக சொல்லி இருப்பது அதிகார பகிர்வோடு கூடிய ஒரு புது அரசியல் யாப்பு. உள்ளூராட்சி சபை, மாவட்டம், மாகாணம் ஆகியவற்றுக்கு அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிற முறையும், இறுதியாக அவர்கள் எங்களோடு சேர்ந்து பணியாற்றிய ஒரு முறைமையையும் குறித்து சொல்லி அதை ஒரு வருட காலத்துக்குள்ளே செய்வதாக, துரிதமாக செய்வதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஆனால் அதை குறித்து எதுவும் இன்னமும் செய்யப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டினோம். அது செய்யப்படுகிற வரைக்கும் இந்த நாடு ஒரு அடி கூட முன்னேறாது என்பதை அவருக்கு மிக பக்குவமாக சொல்லி வைத்தோம். உலகத்திலே எந்த சமூகமும் எந்த மக்களும் இரண்டாம் தர பிரஜையாக வாழ மாட்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவரும் ஏற்றுக்கொண்டார். ஆம், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். எவருமே இரண்டாம் தர பிரஜையாக வாழ மாட்டார்கள். அப்படி இருக்க ஒரு ஜனநாயக கட்டமைப்பிலே ஒரு மக்கள் எண்ணிக்கையிலே மூன்று மடங்காக இருக்கிற போது எப்படி மற்ற சமூகம் எண்ணிக்கையிலே குறைந்ததாக காணப்படுகிற சமூகம் எப்படியாக சம அந்தஸ்து உள்ளவர்களாக வாழ முடியும்? வாக்கெடுப்பு நடத்தினால் எப்பொழுதுமே ஒரு பக்கமாகத்தானே சாய்ந்து நிற்கும். ஆனபடியினால் தான் அதிகார பகிர்வை கோருகிறோம். நாங்கள் பெரும்பான்மையாக நாட்டிலே பெரும்பான்மையாக வாழாவிட்டாலும் நாங்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பிரதேசங்களிலே எங்களுக்கான அரசு அதிகாரங்களை பகிர்ந்து கொடுங்கள் என்று நாங்கள் கேட்பதன் தாற்பயம் அதுதான், அதனுடைய நியாயப்பாடு அதுதான் என்று சொன்னோம். அது செய்யப்பட வேண்டும். ஒரு வருடமாகியும் செய்யப்படவில்லை, உங்களுக்கு ஞாபகப்படுத்த வந்திருக்கிறோம் என்று சொன்னோம். எப்படி செய்யப்படும் என்பதை நீங்களே சொல்லி இருக்கிறீர்கள், எங்களோடு இணங்கியும் இருக்கிறீர்கள். அதிகார பகிர்வுக்கான கோட்பாடுகள் என்று சொல்லி ஒரு ஆவணத்தை அவரிடத்திலே நான் கையளித்தேன். அவரும் இணங்கிக் கொண்ட ஒரு ஆவணம். பதினாறு அம்சங்கள் உள்ள அந்த ஆவணங்களிலே ஆவணத்திலே பதினான்கு அம்சங்கள் இணங்கப்பட்ட விடயங்கள்.
ஆகையினாலே இது செய்யப்பட வேண்டும். எவர் நிமித்தமாக செய்யப்படாவிட்டாலும் மடிந்து போன எங்களுடைய மாவீரர்களுடைய தியாகத்தின் நிமித்தமாக அது செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய உறவுகள், விசேடமாக அவர்களுடைய பெற்றார்கள் அதனை காண வேண்டும், கண்டு பூரிக்க வேண்டும். என்னுடைய மகன், என்னுடைய மகள் இதற்காகத்தான் தன்னுடைய வாழ்வை கொடுத்தான். அதனுடைய பெறுபேறை குறைந்தது நானாவது என்னுடைய கண்ணாலே காண்கிறேன் என்று சொல்லத்தக்கதாக இருக்க வேண்டும். அந்த அர்ப்பணிப்போடு தான் நாங்கள் செயலாற்றுகிறோம். ஒரு முழு சுயாட்சியுடைய இறைமையுடைய தனி நாடு என்கின்ற இலக்கை விட்டு விலகிவிட்டோம் என்று துரோகி பட்டம் சூட்டுகிறவர்கள் இன்றைக்கும் எவராவது தனிநாட்டை கோருகிறார்களா என்று கேட்டு பார்க்க வேண்டும். சமஷ்டியை கோருவதும் அப்படியானால் துரோகம்தான். ஒரு நாங்களாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு முறை, கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் மீள பெறப்பட முடியாத ஒரு முறை, ஒரு நாடாக இருந்தாலும் எங்களுடைய பிரதேசங்களை நாங்களே நிர்ணயிக்கிறதான ஒரு முறைமையை ஏற்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் அதிகார பகிர்வு கோரி நிற்கிறோம். தங்களோடு கூட களமாடி மடிந்தவர்களுக்கென்று அந்தந்த காலங்களிலே எழுபத்தி ஓராம் ஆண்டிலேயும் எண்பத்தெட்டு எண்பதாம் ஒன்பதாம் ஆண்டுகளிலேயும் நாட்டின் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டு வீதி வீதியாக டயர்களிலே போட்டு எரிக்கப்பட்ட தங்களுடைய சகாக்களுக்காக நினைவஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிற ஜனாதிபதி இடத்திலே வேறு யாரிடத்திலே நாங்கள் கேட்கவில்லை. அந்த நேரங்களிலே அடக்குமுறையை உபயோகித்தவர்களிடத்திலே கேட்கவில்லை. அந்த நேரத்திலே அடக்குமுறைக்கு உட்படுத்த தோழர்களிடத்திலே நாங்கள் கேட்கிறோம். எங்கள் மக்களிடத்திலே இருந்து எங்கள் பிள்ளைகள் மடிந்திருக்கிறார்கள், ஒரு நியாயத்துக்காக போரிட்டு மடிந்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய சகாக்களை நினைவு கூறுகிறீர்கள், அதை போற்றுகிறீர்கள், நல்லது, நாங்களும் தலை சாய்க்கிறோம். இந்த நாட்டிலே அனைத்து மக்களும் சமமானவர்கள் என்று நீங்கள் சொல்லுகிறது உண்மையாக இருக்குமாக இருந்தால் உங்களுடைய சகாக்களுக்கு நீங்கள் தலை சாய்த்து வணங்குவது போல இதோ இந்த மாவீரர்களுடைய கனவையும் நனவாக்குற வகையிலே அந்த அரசியல் தீர்வை கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்கத்திலே கேட்டு மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் இடம்பெற்ற மாவீரர்களின் பெற்றோருக்கான கௌரவிப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருமான எம் ஏ sumanthiran கருத்து தெரிவித்தார்.